Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அது நம்ம இவ்வளோ நாள் வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா இனிமேல் இந்த ஹேர் டை மட்டும்தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போடுவீங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு நிமிடத்திலே உங்களோட நரைமுடி முழுவதையுமே கருமையாக்க முடியும். இது வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்க இருக்கவே நம்மளோட நரைமுடி வந்து முழுவதுமே கருமையாயிரும். எக்ஸ்ட்ரா நரைமுடி வராமலும் இருக்கும். நம்மளோட முடியும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் கெமிக்கலே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் இரண்டு பொருள் வச்சு மட்டும்தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறோம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதை போடுறனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும். வழுக்கையான இடத்துல முடி பொடுகு தொல்லையும் தீரும்.
வளரும்.
உங்களோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்ம எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எள்ளு தான் எடுத்திருக்கோம். அது கருப்பு எள்ளு எடுத்திருக்கோம். இந்த கருப்பு எள்ளில் விட்டமின் இ நிறையா இருக்கிறதுனால நம்மளோட கருமையான முடியை வந்து எப்பவுமே கருமையாக வைக்கிறதுக்கும் நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம முடியில் ஏற்படுகின்ற வறட்சியை நீக்கி, அதாவது வெடிப்பு வெடிப்பாக இருக்கும் அந்த முடியில், அதை எல்லாத்தையுமே நீக்கி நம்மளோட முடியை வந்து நல்ல ஹெல்த்தியாக்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் பொடுகு தொல்லையிலிருந்து நம்மளோட முடியை பாதுகாக்கவும் இந்த எள் வந்து ரொம்பவே பயன்படுது. நம்ம தலைக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துறதுனால நம்மளோட உடலும் நல்ல குளிர்ச்சியாகுது. அதனால நம்மளோட முடி உதிர்வு சுத்தமாக தடுக்கப்படுது, பொடுகு தொல்லையும் தீர்க்கப்படுது. நம்ம முடி நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த எள்ளு ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய்னா நம்மளுக்கு அயன் வந்து அதிகமாக கிடைக்கும். அப்போ நம்ம முடி வளர்ச்சிக்கும் நம்ம நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு இதில் போட்டிருக்கேன். வெறும் சட்டியிலேயே போட்டு நல்லா நம்ம நல்லா வறுத்து விட்டுறணும். சிம்மில் வச்சே நம்ம நல்லா அது கருகிற அளவுக்கு நல்லா வறுபடணும். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நம்ம ஒரு பத்து வயது முதலே எல்லாருமே பயன்படுத்தலாம். இதனால சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இது வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருள் தான். இதில் இரண்டே இரண்டு பொருள் மட்டும்தான் நம்ம சேர்த்துறோம். பாருங்கள், இப்படி நல்லா கருகிடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா ஒரு பத்து வயது வந்தாலே முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். அதனால் இது மாதிரி நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது. இருக்கிற நரைமுடியை கட்டுப்படுத்தும், திருப்பி அதிகமாக நரைமுடி வராமல் தடுக்கும். இது ஆறட்டும். அடுத்தது வந்து இதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துறோன்னா கடுகு தான் நம்ம இதில் சேர்த்துறோம். கடுகு, கருப்பு கடுகு தான் நம்ம இதில் சேர்த்துறோம்.
பாருங்கள், இது ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கருப்பு கடுகு தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கடுகுல வந்து நிறைய நல்ல கொழுப்பு இருக்கிறனால நம்மளோட முடிக்கு வந்து கண்டிஷ்னராக இது யூஸ் ஆகுது. முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீர்க்கப்படுகிறது. முடியில் ஏற்படுகின்ற வறட்சியை வந்து நீக்குது. நல்ல அடர்த்தியான கருமையான கூந்தல் வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கருப்பு கடுகை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட தலையில் ஏற்படுகின்ற அந்த பொடுகு தொல்லையும் தீரும். அதனால் வருகின்ற அந்த அரிப்பும் நீங்கும். அப்புறம் பொடுகு இருக்கிறனால நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனை நிறைய வரும், அதுவும் தீர்க்கப்படுது. இப்போ நம்ம நாலு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு கடுகு எடுத்திருக்கோம். அது ஒரு இரும்பு கடாயில் வெறும் சட்டியிலே போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அயன் கிடைக்கும். அதுக்கு தான் நான் இது இரும்பு கடாய் எடுக்க சொல்கிறேன். நல்லா வறுத்தரணும், அப்படியே நல்லா கருகிடணும். அந்த அளவுக்கு வறுக்கணும். நல்லா வெடிக்கும் அந்த கடுகு எல்லாம். அதெல்லாம் ஃபுல்லாக கருப்பாகிற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், கடுகை நல்லா கருக வறுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். அது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்த எள்ளு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து நல்லா நம்ம தொடச்சி இருக்கணும். அது வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த வறுத்த எள்ளை இதில் போட்டுடலாம். அடுத்தது இப்போ நம்ம கடுகை வறுத்தோம்ல, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே தான் நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எள்ளு போட்ட அந்த மிக்சி ஜார்லேயே இந்த கடுகையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அது பாருங்கள், கடுகுலையும் எண்ணெய் விடும், எள்ளுலையும் எண்ணெய் விடும். இதை நல்லா நைஸாக அரைச்சோன்னா அதிலிருந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இந்த கடுகும் எள்ளுமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்மளுக்கு நரைமுடி வராமலும் தடுக்குது. இது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருள் தான். பாருங்கள், அதில் வந்து எண்ணெயே நம்ம சேர்த்துல, ஆனால் இதில் வந்து நல்லா எண்ணெய் விட்டுருக்குது. இந்த அளவு இருந்தால் கூட உங்களுக்கு போதுமானது. இந்த ஹேர் டையை நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது உடனே நீங்கள் நரைமுடி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தலை சீவிட்டு கிளம்பிக்கலாம். நீங்கள் வந்து இதை ஊற வச்சு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து உங்களோட முடி வளர்ச்சிக்கும் நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இளநரை முற்றிலும் தீர்க்கப்படுது, முதுநரையும் தீர்க்கப்படுது. உங்களுக்கு திருப்பி நரைமுடி வராமல் இருக்குது. இல்லை நீங்கள் இதை வந்து தேங்காய் எண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணுன்னா கூட நீங்கள் இதை கொஞ்சம் போல், இல்லாட்டி அப்படியே எடுத்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவும் போது இதையும் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, நரைமுடி பிரச்சனையும் வராது. இது இது வரைக்கும் யாருமே இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை சொன்னதில்லை. ஆனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குது. அதுக்காக தான் நான் இந்த ஹேர் டையை உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. பத்து வயது குழந்தைகள் முதலே இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய
வேறு என்கிட்ட கேட்டதுனால தான் இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை உங்கள் நல்ல ஹெல்த்தியானதும் உடனே எங்களுக்கு நரைமுடி கருமையாகணும், அது மாதிரி இன்ஸ்டன்ட் ஹேர் டை போடுங்கன்னு சொன்னனால தான் நான் இந்த ஹேர் டை போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். வயதானவர்களுக்கு இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நரைமுடி இல்லாதவங்க கூட இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது, முடி உதிர்வும் உங்களுக்கு இருக்காது, பொடுகு தொல்லையும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.